பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம்.
பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம். தங்க தேரில் முருகன் வரும் அழகே அழகாம், அதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழா.
தங்கத்தேரில் முருகன் வரும் அழகே அழகாம், அதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழா.
பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், பார்த்து மகிழத்தானே கடல் போல் கூட்டம். ஓங்கார வேலனிவள் ஒளிமுக சிரிப்பு, அது உலகத்தையே கவர்ந்திழுக்கும் அழகில் விரிப்பு.
ஓங்கார வேலனவன் ஒளிமுக சிரிப்பு, இந்த உலகத்தையே கவர்ந்திழுக்கும் அழகின் விரிப்பு.
பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம்,
காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே, அதை காட்ட முடியுமா எனது இசையின் வடிவிலே.
பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே கடல் போல் கூட்டம். முருகா வந்தனம். தீயினுள் தென்றல் நீ, பூவினுள் மனம் நீ, கல்லினுள் மணியும் நீ, சொல்லினுள் வாய்மை நீ, அனைத்து பொருளும் நீ, செல்வ மணியின் மாணவரும் நீ. தங்களை வணங்குகின்றேன். முருகா முருகா முருகா
வருக வருக, இசை மேதையே வருக, இசை பிரம்மமே வருக.
முருகா.
திருலோக சஞ்சாரியே, தாங்கள் நலம்தானே?
ம், உங்களுடைய ஆசையோடு நல்லா இருக்கேன் மாப்பிள.
தங்கள் வருகையால் கழுகாசலமே பெருமை அடைகிறது.
ஆ
நானே உங்களை காண வேண்டும் என்று இருந்தேன்.
ஆ
என்னை காடி நாடி வந்த காரணத்தால் நானும் எனது இனிய காரணத்தால் உங்களை வரவேற்க வேண்டும் என்று.
ம், கொடுங்க பாப்பா.
வீணாகான பிரியரே, வீணாகான பிரியரே, வாரும் தவ வீணாகான பிரியரே,
வீணாகான பிரியரே, வாரும் தவ வீணாகான பிரியரே.
பிரியரே. திருலோக சஞ்சாரியே, தேவர் குமாகாரியே, திருலோக சஞ்சாரியே, தேவர் குமாகாரியே, அங்கதன் மைந்தன் என்னை மதிக்கும் மதி யோகியே, வீணாகான பிரியரே, வாரும் தவ வீணாகான பிரியரே.
பிரியரே.
நீர் எங்கெல்லாம் சென்றீர் வேறாக ஏது கண்டீர்?
நீரெங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்ணில் நிகழ்த்தும் கணத்தில் எனக்கு விருத்து நிகழ்த்தும் கணத்தில் எனக்கு உரைப்பில் வீணாகான பிரியரே வாரும் தவ வீணாகான பிரியரே
வீணாகான பிரியரே.
பிரியரே பிரியரே. உலக நலனை கழக வடிவில் உயர்த்தும் உத்தமரே, யாழ் வித்தகரை வாருங்கள். தங்கள் வருகை என்று என் உள்ள மகிழ்ந்து வரவேற்கின்றேன். தங்களது இன்றைய வருகையால் ஏதோ ஒரு மங்களகரமான சங்கதி இருக்கும் என்று மதிக்கிறேன் நாரதரே.
முருகப்பெருமானே, இன்றைய நேம சித்தையை முடித்து பூலோக மார்க்கமாய் வேள்விமலை சாரல் வழியாக வருகின்ற பொழுது வேள்விமலை சாரலில் அற்புதமான ஒரு கனியை கண்டு வந்துள்ளேன் முருகா.
கனி கண்டு வந்தீரா?
ஆமா மாப்பிள, கனி.
வரும்பொழுது மும்மூர்த்திகளை கண்டு வணங்குனீங்க, வணங்குனீங்களா?
ஆ ம் வணங்கண்ணே மாப்பிள.
ஏன் அவங்ககிட்ட எல்லாம் அந்த கனியை கொடுக்காம என்கிட்ட கொண்டு வர காரணம்?
அவங்க கிட்ட எல்லாம் அந்த கனியை கொடுக்காமல் என்கிட்ட கொண்டு வருவதற்கு என்ன காரணம்னு கேக்குறீங்க. அது என்னமோ தெரியல மாப்பிள. உங்களை பார்க்கிற நேரம் எல்லாம் உங்களுக்கு பழம் கொடுக்கணும்னே தோணுது.
என்னை பார்க்கும் பொழுது
உங்களுக்கு பழம் கொடுக்கணும்னே தோணுது.
பழம் கொடுக்குறீங்களா? என்னை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இழுச்சா பையன் மாதிரி தெரியுது.
முருகா, உங்களை பார்க்கும்போது
இழுச்சா பையன் மாதிரி தெரியுதோ?
நீங்க இழுச்ச வாயங்கிறது உலகத்துக்கே தெரியுமே, என்ன நான் வேற சொல்லணுமா?
கேட்டீங்களா? ஒரு முருகனை பார்த்து இழுச்சா பையனு கேட்கிறாரு. எப்படி என்ன நீங்க இழுச்சா பையன்னு சொல்ல போகுது?
முருகா, நீங்க எனக்கு மட்டுமில்ல உலகத்துக்கே தெரியும் நீங்க ஒரு இழுச்சவாயங்கிறது.
ஏய், என்னையா சொல்றீங்க?
முருகா, இந்த மண்ணில பிறக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுமே எவ்வாறு பிறக்கும்
எவ்வாறு பிறக்கும்?
அப்படின்னா அழுது கொண்டுதான் பிறக்கும். இந்த மண்ணில பிறக்கக்கூடிய, ஆமா, எல்லா பிள்ளையுமே அழுதுகிட்டு தானே பிறக்கும்.
பிறப்புல பிறப்புல எல்லா குழந்தையும் அழுதுகிட்டு தானே பிறக்கும். ஆ
ஆனா இந்த மண்ணுக்கு முதன் முதலாக வருகின்ற பொழுது நீங்க ஒரு ஆளுதான் சிரிச்ச மணிக்கு வந்தீங்க.
ஆ யாரு? நானு.
ஆ முருகா, சிரிப்புக்கு மறுபெயர் அப்ப இழுச்சவாய யாரு?
இழிப்பு. ஓ, அதனால என்னை இழிச்ச வாயின்றீங்க.
ஆ முருகா,
ஆ சரி மாப்பிள,
ஆ
ஏற்கனவே ஒரு கனி கொண்டு வந்தீங்க, இந்த கண்டு வந்திருக்கீங்க.
ஆ முருகா, கண்டு வந்திருக்கேன்.
ஏற்கனவே கொண்டு வந்தனால ஏற்கனவே கோவண துணியோ கோவண துணியோட என்னை நிப்பாட்டினீங்க.
ஆ சரி.
இப்ப கண்டு வந்திருக்கனால என்னை எக்கோலத்துக்கு கொண்டு போக போறேன்னு பயமா இருக்கு உங்களை பார்த்தா.
ஆ முருகா, ஏற்கனவே
ஏன்னா இந்த ஆள் வந்தாவே கொஞ்சம் பயமா இருக்கு.
முருகா
ஏன்னா சின்ன வயசுல ஏற்கனவே உங்க அப்பாவை விளையாட்டுத்தனமா சிறையில் அடிச்சேன்றக்காக என்னை பாலைவனத்துக்கு வழி தள்ள பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ம் அப்படிலாம் கிடையாது முருகா.
ஆ
ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்தேன்.
ஆ
அப்படி கொண்டு வந்ததனால் பழனி என்ற ஒரு படை வீடு கிடைத்தது.
ஆ
இப்ப நான் கண்டு வந்திருக்கிற கனியால இன்னும் ஒரு படை வீடு காத்திருக்கு முருகா.
அப்படியா?
ஆ முருகா,
கனி சிறப்பான கனியா?
என்ன மாப்பிள்ள, உங்களுக்கு பார்த்துட்டு வர்றேன்னா சிறப்பு இல்லாத கனியவா பார்த்துட்டு வருவேன்?
கனியின் சிறப்பை சொல்லுங்க, கேட்க ஆவலாக இருக்கிறேன்.
ஆ இதோ கூறுகிறேன் கேளுங்கள்.
மாங்கனிக்கும் தேன் கதலே, மாங்கனிக்கும் தேன் கதலே, வன்கணிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொய்யாமல் கொய்தனைத்து முருகையா. மாங்கனிக்கும் தேன் கதலே, வன்கணிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே. முருகா, மாங்கனிக்கும் தென்கதலி வன்கணிக்கும் மேல் இணைக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா.
மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேனிக்கும் பூங்கனி.
முருகா,
அப்ப மேல இனிக்கும்னா கீழே கசக்குமா?
முருகா, மேல இனிக்கும்னா கீழே அப்படி கிடையாது. நான் சொன்ன அர்த்தம் மேல் இனிக்கும் அப்படின்னா மேல் உயர்வான கனி, மேல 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 போய்கிட்டே இருக்கும்.
ஓ, கீழே ஈ நிக்குமா?
என்ன மாப்பிள ஈ நின்றுச்சுன்னா அங்க உங்களுக்கு என்ன வேலை?
ஏன்னா இனிப்புனா ஈ நிக்காதா?
அப்படிலாம் நான் பார்த்துட்டு இருந்தா அப்ப நீங்க இங்க போய் ஈயத்தை ஓட்ட முடியும். ஆமா முருகா, உயர்வான கனி, மேலான கனி நான் கண்டு வந்தது.
வங்கனிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு பூரித்தீர்கள்.
ஆ முருகா, ஆ
நீங்க எதுவும் அந்த கனியை நக்கி பார்த்தீங்களா?
ஆமா, என்ன முருகா? ஆ முருகா, அந்த கனி அருகே உங்களை
ஏன்னா பூங்கனியை கண்டு மனம் பூரித்தீர்கள்னு சொன்னீங்களே,
மனம் பூரித்தேன் அப்படின்னா உங்களை நினைத்தேன்.
ஆ
முருகா அர்ப்பணம் என்று உங்களை காண வேண்டும் அப்படின்னு மனசுல நினைச்சேன்.
நினைச்சீங்க. என்னைய தானே சத்தியமா நினைச்சீங்க? என்னைய தானே நினைச்சீங்க?
ஆ முருகா, ஆ இல்ல மாப்பிள்ள, உங்களை தான் நினைச்சேன்.
வேற எதுவும் கனியை பத்தி நீங்க நினைக்கல. இல்ல கண்டோன்னு என்னத்தை நினைச்சீங்க?
உங்க கண்ட உடனே உங்களுடைய நினைவு
கனியின் சிலாக்கியத்தை கேட்கவா?
தாராளமாக.
சிலாக்கியம் என்ன முனியே,
சாக்கியம் என்ன முனியே,
சிலாக்கியம் என்ன முனியே, அந்த கனியின் சிலாக்கியம் என்ன முனியே,
சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே,
மார்க்கத்தில் கண்ட கணிதனு குற்றம்,
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு உற்றேன்.
வருகிற மார்க்கத்தில் கண்ட கணிதனு குற்ற சாக்கியம் என்ன முனியே, கண்டகனி சாக்கியம் என்ன முனியே.
சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே,
சுமை தரும் தேன் கனியே, சுமை தரும் தேன் கனியே,
நோக்கும் பொழுதே
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன் கனியே. முருகா, அந்த கனியை நோக்கும் பொழுது மெய் வாய் கண் மூக்கு செவி என்ற ஐ புலன்களுக்குமே சுவை தரும்.
நோக்கும் பொழுதே சுவை தரக்கூடிய கனி.
ம்
அந்த கனியை நீங்க அப்படி என்ன நோக்குனீங்க?
முருகா, கண்ணால பார்த்தேன், அதனுடைய ஓசையே காதால கேட்டேன்.
ஆ
ரெண்டு எனக்கு, மீத மூணு மூணு உங்களுக்கு.
மூணு எனக்கு.
ஆ முருகா,
பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பச்சை திடாத சொல்வீர்.
பச்சைகள் கண்டல் நேரம் அதை பற்றி பச்சைத்தாத சொல்வீர்.
மன பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பச்சை திடாத சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
பச்சைக கண்ட பரந்தோடுமாக பச்சை மூடனே செல்வீர். பச்சைக கண்ட பரந்தோடுமாக பச்சை மூடனே செல்வீர். முருகா பச்சை மூடனே செல்வீர்.
மாப்பிள, பறவைனாவே பச்சைகளுக்கு இஷ்டம் தானே?
முருகா, ம் முருகா, பறவைகளுக்கு வந்து எட்டாத உயரத்திலே இருக்கு.
எதுக்காக பறந்து ஓடுது? எட்டாத உயரத்துல எனக்கு எட்டுமா?
ஆ முருகா, உங்களுக்கு எட்டும் கிட்டும் இருக்கு.
எட்டாத உயரத்துல ஏறி பறிக்கணும்.
ஏறி நீங்க பறிக்கணும்.
நான் ஏறலாமா?
ஏறலாம் மாப்பிள, தாராளமா
நான் ஏறினா தாங்குமா?
தாங்க.
நான் ஏறினா தாங்குமா?
முருகா, நீங்க பார்த்தது பூராமே முருங்கொப்பா பார்த்துருப்பீங்க போல.
ஆ அப்படியா?
முருங்கொப்பு தான் உடையும், இந்த கொம்பெல்லாம் உடையாது.
ஆ இல்ல அனத்துமா?
ஆ உங்களை தாங்க. என்ன மாப்பிள, அது நீங்க அணைக்கிற விதத்தை பொறுத்து.
அனத்துமா? அப்படியா?
அணைக்கிற விதத்துல அணைச்சிங்கன்னா நத்தும், அணைக்க தெரியாம அணைச்சிங்கன்னா கத்தும்.
ம் அழகா அனத்தி போடுறேன்.
அப்படியா பார்த்து அணைச்சிங்க.
எட்டாத கொம்பில் இருக்கும் கனியை
எட்டாத கொம்பு இருக்கும் அக்கனியை
எட்டா எட்டாத கொம்பில் இருக்கும் கனியை எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டும் படிக்கிறே எட்டும் படிக்கிறே கும்புண்டதை பற்றி ஏறி பறித்திடலா முருகா, ஏறி பறித்திடலா பறித்திடலா பறித்திடலா. முருகா, எட்டும் பிடிக்கிற கொம்பு உண்டு, அதுல ஏறி பறிக்கலாம்.
ஆத்தாடி, எவ்வளவு எவ்வளவு தூரம் ஏறி பறிக்கிறது?
ஏறிக்கிட்டே இருங்க.
ஆ சரி மாப்பிள, நீ கண்டு வந்த பார்த்தா எனக்கு ஒன்றும் கனி மாதிரி தெரியலையே.
முருகா, நான் கண்டு வந்தது கனியே கிடையாது.
வேற?
தாங்களிடம் விளையாடி பார்க்கவே இந்த கழுகாசலம் நாடி வந்துள்ளேன்.
அப்படியா?
நான் பார்த்துட்டு வந்தது வள்ளி தான் மாப்பிள, வள்ளி.
வள்ளி வள்ளியை பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
ஆ முருகா,
வள்ளியை நான் என்ன செய்யணும்?
அன்னவளை தாங்கள் திருமணம் செய்ய வேண்டும்.
இதோ போயிட்டு வரேன்.
எப்ப
நல்லா இருக்கா? நெளிவகிறதே நீங்க தான் வந்துருக்கு ஒழுங்கா.
முருகா, அன்னவளை தாங்கள் திருமணம் செய்ய வேண்டும்.
ஆ
ஆனால் இக்கோலத்தோடு சென்று விடக்கூடாது.
வேற எப்படி செல்ல வேண்டும்?
அன்னவளோ வேடுவர் இனத்தை சார்ந்தவள்.
ம்
நீங்கள் ஒரு வேடுவராக மாறி அப்படி நின்று அப்படியே துள்ளி துள்ளி ஒரு மானை துரத்தி செல்வது போல் செல்ல வேண்டும்.
ம் ஆ
மானு அப்படின்னா ரொம்ப பெருங்கொண்ட மானை துரத்திடாதீங்க. என்னங்க
அதை மறுபடியும் செஞ்சு காமிங்க.
அப்படி அப்படி நின்னு அப்படியே துள்ளி துள்ளி அந்த அவருங்க பூதி பண்றதுக்கு.
ஆ
முருகா மாப்பிள அன்னவளோ வேறு ஒரு மான துரத்தி செல்வது போல் செல்ல வேண்டும்.
குதிரை வண்டி மாதிரி ஆ
மானு அப்படின்னா ரொம்ப பெருங்கொண்ட மான துரத்துறாதீங்க.
ஆ
பெருங்கொண்ட மான துரத்தணும்னா அது மாமியாரை துரத்துறது மாதிரி ஆகி போயிடும். இப்படித்தான் மானு மானுன்னு சில பேர் மாமியாரை துரத்திட்டு திரிறேன். அதனால பெருங்கொண்ட மானாவும் இல்லாமல் குட்டி மானாவும் இல்லாமல் ஒரு பருவத்தோடு இருக்கக்கூடிய மானை துரத்தி செல்வது போல் சென்று அன்னவளை திருமணம் செய்து எனக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நல் ஆசி தர வேண்டும்.
அப்படியா
முருகா முருகா.
மாப்பிள, வள்ளின்னு எனக்கு முன்னாடியே தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆ
முருகா, இந்த தாள தாளக்கார கூப்பிடுங்க முருகா.
இங்க வாரு, உள்ள போய் பூதி பூதி இருக்கு.
எனக்காகவே வள்ளி வேடூர் குலத்தில் மான்மகளா பிறந்து திணைக்காவல் செய்து கொண்டு இருக்கிறாள். உடனே அவளை சந்தித்து நான் மதுரை செய்து தங்களுக்கு திருமண கோலத்தில் காட்சி தருகிறேன்.
ரெண்டு வரி ரெண்டு வரி ரெண்டு ஏ ரெண்டு வரி பாடு, ரெண்டு வரி பாடு, ஏதாச்சும் ரெண்டு வரி பாடு, ரெண்டு
அடியனுக்கு உங்களுடைய ஆசி ஒன்றே போதும்.
ரெண்டு வரி. சின்ன
சின்னஞ்சிறு பெண் போலே. மாப்பிள,
முருகா.
நீங்க வள்ளின்னு பேரு சொன்ன உடனே எனக்கு கை நிக்கல, காலு நிக்கல.
ம், எப்படி நிக்க?
நான் உடனே அவளை பார்க்கணும்.
திருமணம் செய்து எல்லோருக்கும் காட்சி கொடுத்தால் போதும்.
கல்யாணத்துக்கு அவசியம் வருவீங்கல்ல?
நீங்க சொல்றத பார்த்தா வராதீங்கன்னு சொல்ற மாதிரில இருக்கு.
இல்ல நீங்க மூவுலகம் சுத்துறவரு, அங்க போவீங்க இங்க போவீங்க, கல்யாணத்தை மறந்துட்டீங்கன்னா
முருகா, தங்களுடைய திருமணத்திற்கு அடியேன் கண்டிப்பாக வருவேன். நான் இல்லாத கல்யாணமா, பருப்பு இல்லாத சாம்பாரா?
நீங்க எல்லாம் நீங்க எல்லாம் கல்யாணத்துக்கு வருவீங்கல்ல?
கண்டிப்பா கண்டிப்பா
முருகா, உங்க கல்யாணம் அப்புறம் நான் சும்மா இங்க நிற்பேனா?
சொல்லுங்க.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் மட்டும் முருகா முருகா பாண்டிச்சேரி போயிட்டு வந்து
கல்யாணத்துக்கு வர்றது சரி, கல்யாணத்துக்கு வர்றது சரி, எல்லாரும் மொய் வச்சுட்டு போயிடணும்.
பக்கத்தூர் ஜாயின் பண்ணிட்டாங்க.
காலையில விடிய காலை விடிய காலையில எல்லாரும் மொய் வச்சுட்டு போனேன்.
பதினோரு ரூபா பதினோரு ரூபா உண்டியல்ல போட்டு போயிடுவான் போதும்.
முருகா, சென்று வாருங்கள். கல்யாணத்துக்கு திருமணத்துக்காக வேண்டிய வேலையை பாருங்க.
போயிட்டு வரோம் மாப்ள.
அடியேன் உங்களுடைய புகழை பாடிவிட்டு உலகமெல்லாம் பரப்பி விட்டு
ஆ பாடிட்டு வாங்க, பாடிட்டு வாங்க, நான் சென்று வர்றேன்.
சென்று வாருங்கள். கண்ணன் பாட்டா? ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
ஆற்றுவித்தார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாரே கண்ணா.
நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு,
நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு.
நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா,
ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. பாஞ்சாலி உள்ளிடத்தில் சேலை கேட்டார்,
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டார்.
பார்த்தனவள் உள்ளிடத்தில் கீதை கேட்டார். நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன்.
ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா,
ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன்,
கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன்.
அது கைகளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டே துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. உணர்ந்து கொண்டே துன்பமெல்லாம் விலகும் கண்ணா.
ஆட்டுவித்தால் யார் ஒருவர்
ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா.
ஆடாதாரோ கண்ணா. நன்றி நன்றி நன்றி. கைதட்டி பாராட்டிய இங்கே வருவதற்கு அடியனுக்கு வாய்ப்பு கொடுத்த கிராம பொதுமக்களுக்கும், ஐந்தூர் கிராம பொதுமக்களுக்கும், விழா கமிட்டியாளர்களுக்கும், பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை சிறப்பான முதலிலே அமைத்து கொடுத்த பாசத்துக்குரிய அருமை சித்தப்பா அழகுராஜா சித்தப்பா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி. அடுத்து மீண்டும் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நீங்கா விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
மங்கை நீ மாங்கனி.